அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன்கள் மேஷம் முதல் கன்னி வரை. முதலாவதாக மேஷம் ராசி. மேஷம் ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணத்தில் எதிர்பாராத நெருக்கடிகள் தோன்றும். குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் திட்டமிட்டு செயல்படுவதால் உங்கள் வேலைகள் நடந்தேறும். குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் தோன்றும். பூர்வீக சொத்தில் உறவினரால் சிக்கல் உண்டாகும். ரிஷபம் ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பிறரை அனுசரித்து செல்வது அவசியம். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். வெளியூர் பயணத்தில் வேகம் தவிர்ப்பது நன்மையாகும். எந்த ஒரு வேலையிலும் அலட்சியம் வேண்டாம். மிதுனம் ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த வேலைகளை முடிப்பீர். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வரவேண்டிய பணம் வரும். குடும்பத்தில் இருந்த குழப்பம் விலகும். சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர். வியாபார முயற்சி வெற்றியாகும். கடகம் ராசி அன்பர்களே, இன்று உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் பாராட்டிற்கு ஆளாவீர். கொடுக்கல் வாங்கலில் நிதானமாக செயல்படுவது அவசியம். நீண்ட நாள் முயற்சி இன்று வெற்றியாகும். உறவினருடன் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். சிம்மம் ராசி அன்பர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். வரவு அதிகரிக்கும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். உடல்நிலையில் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். உங்கள் வேலைகளை பிறரிடம் ஒப்படைக்க வேண்டாம். சூழ்நிலை அறிந்து முதலீடு செய்யுங்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும். வரவு செலவில் நிதானம் உடன் செயல்படுவது அவசியம். போட்டியாளரால் நெருக்கடி அதிகரிக்கும். கையிருப்பு கரையும். யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். எச்சரிக்கையாக செல் செயல்படுவது அவசியம்.